நானும் என் ஒய்ஃபும் அங்கே சர்க்கஸில் ஒரு இது ஒரு ஆளை என்ன பண்ணிட்டானுங்க சார், வட்டமான மர ப மரப்பலகையில் கட்டிட்டு அது மரப்பலகை சுழலுது. நம்ம அந்த டேபிள் கிட்டேருந்து ஒரு அம்மா கண்ணில் கருப்பு துணி கட்டு ஒரு பத்து கத்தி சொர்ரு சொர்ருன்னு போடுது. அந்த ஆள் மேலே படல, எல்லாம் கை தட்டினாங்க, நானும் கை தட்டினேன். கை தட்டினேன், அத்தோட கம்முன்னு இருக்கணும், சும்மா விடல. நான் பக்கத்தில் இருக்கிற ஒய்ஃபுக்கிட்ட ஏதோ ஒரு நாலு கம்பெனி சர்க்கஸ் கம்பெனி நடத்தணும் நாட்டம், இந்த மாதிரி ஆபத்தான ஒரு பிளேயில் வந்து ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபை தான் போடுவாங்க அப்படின்னு சொன்னேன். என் ஒய்ஃப் உடனே இல்லை இல்லை அது அவங்க ஒய்ஃப் இல்லை அப்படின்னா. எனக்கு ஈகோ என்னென்னா, நம்ம எவ்வளோ விவரம் தெரிஞ்சவன் நம்ம சொல்கிறோம், இவன் நம்ப மாட்டான்னு தெரியுமா உனக்கு? என்ன சொல்கிறேங்க, அந்த பொம்பளை அந்த ஆளோட அது ஒய்ஃப் இல்லைங்க. என்ன எப்படி தெரியும்? என்ன ஒய்ஃபாக கண்டு இருந்தால் இந்நேரம் ஆறு கத்தி உள்ளே இறங்கி இருக்கணும். அப்போ நல்ல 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 காலம். நான் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறேன்.